Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 27/10/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தாலாம். அதற்கு முன்னாடி 26/10/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களுக்கு 26/10/2025ஓட சமுர்த்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 26. 26க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 0690, அதாவது 690. நண்பர்களே நம்ம சேனலை பாருங்கள், கிளியராக 0 எடுத்திருந்தோம். அது பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கொடுத்துட்டோம், ஆனால் சி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. 9 எடுத்திருந்தோம், சி போர்டில் கொடுத்துட்டோம், அது பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பாருங்கள், ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா கிளியராக சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக கொடுத்தாச்சு. நண்பர்களே ஆல் போர்டில் 9 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு அருமையான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 65ன்னு கொடுத்துட்டோம். 69ன்னு கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு வெற்றியாக இருக்கும். 60ன்னு கொடுத்துருந்தாலும் சூப்பராக ஒரு வெற்றியாக இருக்கும். ஆனால் ஒரு நம்பர் எடுத்தாச்சு. அடுத்தது பாருங்கள், கிளியராக 4 டிஜிட்டலில் 0 மட்டுமே வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதுவும் பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே டி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பர் தான் கெஸ் பண்ணி கொடுப்போம். அதுவும் பார்த்திங்கன்னா வின்னிங் நம்பராக மட்டுமே அந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுருக்குறோம். நண்பர்களே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பண்ணால் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நாளைக்கு 27/10/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். 26ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 0690. 27/10/2025ஓட BhagyaDhara company draw number பார்த்தீங்கன்னா 26. ட்ரா நம்பர் 26க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் சிங்கிள் போர்டில் A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா 4 அல்லது 8. நாளைக்கு ஏ போல் 4 அல்லது 8, பி போல் 5 அல்லது 6, சி போர்டு 1 அல்லது 2. நண்பர்களே, ஏபிசி ஏ போர்டு 4 8, பி போர்டு 5 6, C board 1 2. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுன்னு பார்த்தீங்கன்னா 1 அல்லது 4, 1 அல்லது 4. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபி போர்டில் 28, 44, 81. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 41, 55, 62. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 27, 86, 94. நண்பர்களே, ஏபி போல் 28, 44, 81, பிசி போர்டு 41, 55, 62, ஏசி போல் 27, 86, 94.
13 ஆறு.
இதில் பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசியில் ஆல் போர்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 81, 2 டிஜிட் ஆல் போர்டில் 81. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தோம்னா, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 845,
இது சார்ஜ் இல்லாம தான் நினைச்சிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு படத்துக்கு சார்ஜ் போயிடுச்சு.
458, 584. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 845, 458, 584. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டல் நம்பர் பார்த்தலாம். 3 டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா 27/10/2025 BhagyaDhara company draw number 26க்கான 3 டிஜிட்டலில் ஏபிசி போர்டு அதில் பார்த்தீங்கன்னா 841, 3 டிஜிட்டலில் 841, 209, 485. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 927, 482, 648. அடுத்து பார்த்தீங்கன்னா 794, 370, 044. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டில் 841, 209, 485, 927, 482, 648, 794 370 044. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம் நம்ம MS today லாட்ரியில். அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்துடலாம். 4 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரை கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, ABC, அதில் டி போர்டு. டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு 1, டி போர்டில் 1 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 0 கொடுத்துடணும், கிளியராக வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. டி போர்டு பொறுத்த மட்டும் எப்போவுமே ஒரே நம்பரை தான் கொடுப்போம். அதுவும் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக மட்டுமே நம்ம கொடுப்போம். நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.